எங்க வீட்டுல எப்பவும் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆர்த்தி அவங்க பல உண்மைகளை சொல்லியிருக்காங்க. சொல்ல போனா ரவி அவரும் ஆர்த்தி அவங்களும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு ஏகப்பட்ட செய்திகள் இப்ப வலம் வந்துட்டு இருக்கு. இந்த செய்திகளை இன்னுமே அவங்க முற்றுப்புள்ளி வைக்கல. அந்த வகையில ஆர்த்தி அவங்க ஒரு சில உண்மைகளை சொல்லியிருக்காங்க. அதாவது ஆர்த்தி அவங்க ஒரு பேட்டியில பேசும்போது ரவி அவரு எல்லார்கிட்டயுமே ரொம்ப மரியாதையா நடந்துப்பாரு. சொல்ல போனா பெண்களுக்கு ரொம்பவே மரியாதை கொடுப்பாரு. அம்மாவா இருந்தாலும் சரி, அக்காவா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, ரொம்ப பாதுகாப்பாகவும் ரொம்ப மரியாதையாகவும் நடந்துப்பாரு. அவர் கூட நடிக்கிற சக நடிகைகளை கூட ரொம்பவே பாதுகாப்பாகவும் ரொம்பவே மரியாதையாகவும் நடத்துவாரு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மனிதர். சொல்ல போனா என்ன வந்து ராணி மாதிரி பாத்துக்கிறாரு. வெளியே இருக்க அவங்க கிட்டயே அப்படின்னா வீட்டுல எப்படி நடந்துப்பாருன்னு யோசிங்க. வீட்டுல எல்லாமே நூறு மடங்கு இருக்கும். சொல்ல போனா ரொம்ப மரியாதையா நடத்துவாரு. என்ன ரொம்ப ராணி மாதிரி பாத்துப்பேன்னு சொன்னாரு. அதே மாதிரிதான் இப்ப வரைக்குமே பாத்துக்கிறாரு. அந்த அளவுக்கு லவ் அண்ட் கேர் அவர்கிட்ட நிறையவே இருக்கு. அவ்வளவு தூரம் அன்பா பாசமா பாத்துப்பாரு. நான் ரொம்ப பெருமைப்படுற ரவி அவரோட மனைவியானதுக்குன்னு பல உண்மைகளை ரொம்பவே உடைச்சு சொல்லியிருப்பாங்க. இவங்களை பத்தியா இப்படி பிரிவுன்னு சொல்லி செய்திகளை பரப்புறீங்க அப்படின்னு ரசிகர்கள் இப்ப நிறைய கருத்துக்களையும் கோவப்பட்டு பதிவிட்டுட்டு இருக்காங்க.